தமிழ் சினிமாவில் சாதிய பெருமை பேசும் படங்கள் நிறைய வெளிவந்திருக்கிறது. சாதிய பெருமை பேசும்படி chinnagoundar, thevarmagan போன்ற படங்களே வெளிவந்திருக்கிறது. அந்த படங்களில் வரும் முக்கிய கதாபாத்திரங்கள் மீது அந்த சாதி சாயம் பூசப்பட்டிருக்கும்படி எல்லா காட்சிகளும் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அப்போது இதற்கெல்லாம் எதிர்ப்பு வந்தது இல்லை. இப்போது நிறைய சாதி அமைப்புகள் வந்துவிட்டது. அதோடு சமூக வலைதளங்கள் வந்துவிட்டது. அதில் ஜாதி பற்றி பலரும் பேசுகிறார்கள், விவாதிக்கிறார்கள். எனவே ஜாதி பற்றிய படங்கள் இயக்குநர்கள் எடுப்பது இல்லை. ஆனால் தங்களின் சாதியில் மக்கள் சந்தித்த மற்றும் சந்திக்கும் பிரச்சனைகள் பற்றி mariselvaraj, ரஞ்சித் போன்ற இயக்குநர்கள் தங்களின் படங்களில் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதிலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் சந்தித்த பிரச்சனைகளை mariselvaraj தொடர்ந்து தனது படங்களில் பேசி வருகிறார். அவர் இயக்கிய பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், vaazhai போன்ற எல்லா படங்களிலும் இதுவே கதைகளமாக இருக்கும். இந்த நிலையில்தான் திமிரு, காளை உள்ளிட்ட சில படங்களை இயக்கிய tarungopi ஊடகம் ஒன்றில் பேசிய போது ரஞ்சித், mariselvaraj மற்றும் vetrimaaran ஆகியோரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நீ சாதி பத்தி பேசு, உன்னோட ஜாதி பெருமையை பேசு, ஆனா இன்னொரு ஜாதியை தப்பா காட்டாத. ரஞ்சித், vetrimaaran, mariselvaraj 3 பேருக்கும் சொல்றேன், இதோ நான் வரேன்டா, படம் டைரக்ட் பண்ண போறேன்டா, எங்க வாழ்வியல்ல காமிக்கிறேன், பாக்குறியாடா என பொங்கியிருக்கிறார்.